தினம் இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் இந்தியாவின் பனிரெண்டு மாவட்டங்களில் பனிரெண்டு மாநிலங்களில் உடனடியாக எஸ்ஐஆர் பணிகள் வந்து துவக்கப்படும் என்பது தெரிவித்திருக்கிறது இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான தேர்தல் முறை தேர்தல் முறையினுடைய மிக அடிப்படையானது வாக்காளர்கள் இணைப்பு சேர்ப்பு என்ற அந்த பட்டியல் என்பது தேர்தல் ஜனநாயக முறையின் இதயம் போன்றது அது முழுமையாக வெளிப்படையாகவும் தன்மையோடும் இருக்க வேண்டும் ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த முயற்சி என்பது இந்திய ஜனநாயகத்தின் இதயத்தை அரிக்கிற ஒரு செயல் இதை நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக தெரிவித்து விட்டோம் இந்த நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சொல்லிருச்சு ஆனாலும் நாங்கள் எழுப்பிய எந்த ஒரு கேள்விக்கும் முறையான பதிலளிக்காத தேர்தல் ஆணையம் தனது பணியை முழுமையை முழு வேகத்தோடு செய்து கொண்டிருக்கிறது இது ஜனநாயகத்துக்கு மிக ஆபத்தை விளைவிக்கின்ற ஒன்று இதற்கு எதிராக தமிழ்நாடு மிக கடுமையான தனது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது நேற்றைய தினம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலான கூட்டம் அடுத்த வாரம் வந்து அனைத்து கட்சியினுடைய கூட்டமும் சர்வ அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள் தமிழ்நாடு மிக வலிமையாக தனது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் மக்களும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பீகாரில் வந்து மூன்று லட்சம் இஸ்லாமியர்களின் வாக்கு நீக்கப்பட்டிருக்கு அதோடு இப்போ தேர்தல் நடக்குது அது எவ்வளவு பெரிய விளைவை உருவாக்கும் அப்படின்றது எல்லோரும் கண்கூடாக தெரியுது பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு குறிப்பாக மூன்று லட்சம் இஸ்லாமிய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு அதாவது செல்வாக்கு இருக்கிற தொகுதிகள் சில கட்சிகளுக்கு செல்வாக்கு இருக்கிற இடங்கள் அப்படின்றத தாண்டி குறிப்பிட்ட சமூகத்தின் குறிப்பிட்ட பகுதியின் வாக்குகளை நீக்குவது ஒரு சில எண்களில் பல நூறு வாக்குகளை சேர்ப்பது என்பதை திட்டமிட்டு செய்கிற பொழுது அதை தடுப்பதைப் போல தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எஸ்ஐஆரின் நடவடிக்கை அப்படி இருப்பதாக இந்தியாவில் இதுவரை எந்த மாநிலத்திலும் முன்னுதாரணம் இல்லை மாறாக அது போன்ற முறைகேடுக்கு தான் எஸ்ஐஆர் வழிவகுத்திருக்கிறது என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது இதனுடைய அடிப்படை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா தேர்தல் ஆணையத்தை யார் தேர்தல் ஆணையரை தலைமை தேர்தல் ஆணையரை தீர்மானிப்பதில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை ரத்து செய்துவிட்டு தாங்களுடைய ஒரு பிரதி இருக்க வேண்டும் என்று இந்த நாட்டின் பிரதமர் ஆளுங்கட்சி நாடாளுமன்றத்திலே வந்து சட்டத்தை நிறைவேற்றுகிறது அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை தங்களது கைபொம்மையாக பயன்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்பையும் இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே இது ஜனநாயகத்துக்கு மிக ஆபத்தான ஒன்று தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை பாஜக வரவேற்கிறது பாஜகவின் நடவடிக்கையை அதிமுக வரவேற்கிறது இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையரை தீர்மானிக்கிற குழுவில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது என்று பாஜக சொன்னதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது பாஜகவின் செயலை அதிமுக ஆதரிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது அதிமுகக்கு இருக்கிற நோக்கம் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிற நோக்கம் என்பதும் நேருக்கு எதிரான நாம் வந்து எந்த கட்சிக்குமான கோரிக்கை வைக்கலை ஜனநாயகத்துக்கான கோரிக்கை வைக்கிறோம் ஆனால் ஜனநாயகத்தின் அடிப்படையான தேர்தல் முறை காப்பாற்றப்பட வேண்டும் தேர்தல் முறையினுடைய அடி உண்மையான வாக்காளர் சேர்ப்பு நீர்ப்பு என்ற ஜனநாயக நடவடிக்கையில் சிதைவு ஏற்படக்கூடாது அந்த சிதைவை இன்றைக்கு தேர்தல் ஆணையமே செய்கிறது இன்றைக்கு ஒரு கேட்பதைப் போல கட்சிகள் விழிப்போடு இருந்து தடுக்கக்கூடாதா என்று கேட்கிறீங்க கட்சிகள் விழிப்போடு இருந்து தடுப்போம் அது எங்கள் கடமை ஆனால் தேர்தல் ஆணையத்தின் கடமை என்ன ஓட்டைகளை உருவாக்குவதல்ல ஓட்டையை அடைப்பது தேர்தல் ஆணையத்தின் பணியாக இருக்கணும் பெருச்சாளிகள் நுழைகிற ஓட்டையை உருவாக்குவதை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு கடைபிடிக்கிறது எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு சார்ந்த எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்கிறோம் நடவடிக்கை எங்களது கட்சி எங்களது கூட்டு வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் வந்து இதற்கான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது சர்வட்சி கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நிறுத்தப்பட வேண்டும் இந்தியாவில் எஸ்ஐஆர் கைவிடப்பட வேண்டும் தேர்தல் ஆணையம் ஜனநாயக வழிக்கு திரும்ப வேண்டும் ஜனநாயக விரோத நடவடிக்கை அதாவது தேர்தலுக்கு முன்னால் தங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஒரு பருவ காலத்தை சந்திக்கிற தமிழ்நாடு போன்ற இடத்துல அடுத்த ரெண்டு மாதம் வந்து என்ன என்ன மாதிரியான சவால்கள் இயற்கை சவால்கள் வரும்னே தெரியாது அதை எதிர்கொள்ள நிர்வாகம் தயாராக வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு திசை திருப்பலையை அவர்கள் செய்கிறார்கள்